கடைக்கு தேவையான ஆவின் ஆரோக்கியா பால் பாக்கெட், 2 ரூபாய்க்குள்ள ஐஸ் எல்லாம் அன்றைக்கி வாங்கியிருந்து, ஆரோக்கியா அரை லிட்டர் பாக்கெட்டில் ஒரு நாலு பீஸ் வாங்கியிருந்தேன். 6 ரூபா நமக்கு லாபம் கிடச்சிருக்கும், 146 ரூபா. அதுபோல் வந்து கால் லிட்டர் பாக்கெட்டில் வந்து ஒரு எட்டு பீஸ் வாங்கியிருக்கேன். 152 ரூபா, 19 ரூபா வச்சு நமக்கு அதில் ஒரு 8 ரூபா லாபம் கிடைக்கும். 10 ரூபா பால் பாக்கெட்டில் வந்து ஒரு 10 பீஸ் வாங்கினேன், 90 ரூபா. அதில் நமக்கு ஒரு 10 ரூபா லாபம் கிடைக்கும். ஆவின் அரை லிட்டர் பாக்கெட்டில் ஒரு அஞ்சு பீஸ் வாங்கியிருக்கேன். அஞ்சு பீஸும் 115 ரூபா. நமக்கு அதில் ஒரு 10 ரூபா நமக்கு லாபம் கிடைக்கும். அதுபோல் 2 ரூபாக்குள்ள டியூப் ஐஸில் வந்து ஒரு ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கேன். ஒரு பாக்கெட்டில் வந்து 60 ரூபாக்கு இருக்கும். நமக்கு 30 பீஸ் இருக்கும். 60 ரூபா. நமக்கு 45 ரூபாக்கு தருவாங்க. அதில் நமக்கு ஒரு 15 ரூபா லாபம் கிடைக்கும். ரெண்டு பாக்கெட்டு வந்து 90 ரூபா. நமக்கு அதில் வந்து ஒரு 30 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. மொத்தமாக இன்னைக்கு 593 ரூபாக்கு பால், ஐஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம். அதில் நமக்கு கிடைச்ச லாபம் வந்து 64 ரூபா. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. இது போல் அப்பப்போ பெட்டி கடையில் உள்ள தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம்.